பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆறறிவு இருக்க மனுஷங்களுக்கு கூட இல்லாத குணங்கள் ஐந்தறிவு நான்கறிவு இருக்கக்கூடிய விலங்குகள் பறவைகள் கிட்ட நிறைய நல்ல குணங்கள் இருக்கு. இந்த வீடியோ பாருங்க, அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். ஒரு மீன் என்ன பண்ணுதுன்னா தண்ணி குறைவா இருக்கக்கூடிய கரையோரத்துல தத்தளிச்சிட்டு இருக்கு. உயிருக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய அந்த மீனை ஒரு காகம் வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணுது. ஆரம்பத்துல அந்த காகம் அந்த மீனை சாப்பிடத்தான் முயற்சி பண்ணுதுன்னு நினைக்கும் போதுதான் அந்த காகம் அதை பண்ணவே இல்லை. அந்த காகத்தால அந்த மீனை காப்பாற்ற முடியாம போக அங்கிட்டு இருந்து வந்த கொக்கு என்ன பண்ணுதுன்னா அந்த மீனை வாயால கவ்விட்டு தண்ணி நிறைய இருக்க இடத்துல போய் இறக்கி விடுது. இதை பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா தான் இருக்கு. பொதுவாக கொக்கு எல்லாமே மீன்களை சாப்பிட தான் முயற்சி பண்ணும். ஆனால் இந்த கொக்கு என்ன வித்தியாசமாக மீனெல்லாம் காப்பாத்துது அப்படின்னு தான் தோணுது. ஆனால் தண்ணி குறைவான இடத்துல தத்தளிச்சிட்டு இருந்த அந்த மீனை இந்த கொக்கு தூக்கிட்டு போய் தண்ணி நிறையா இருக்க இடத்துல இறக்கி விட்டதை பார்க்கும்போது ஆச்சரியமாக தான் இருக்கு. மனுஷங்க கிட்ட இல்லாத நிறைய நல்ல குணங்கள் இந்த மாதிரி பறவைகள் கிட்ட இருக்கு. இந்த பறவைகள் செஞ்ச விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க.